ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தினம் தினம் அவருடைய கிருபை நம்மை புதிதாக்குகிறது. அன்றைக்கு புதிதாய் மலர்ந்த மலர்களைப் போல அவருக்குள் நாம் மலர்ந்து மகிழும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ பேருக்கு இல்லாத இந்த ஸ்லாக்கியத்தையும் இந்த பாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதனால தான் அடிக்கடி தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய சத்தத்தை கேட்டு நமக்குள்ள ஒரு மன மலர்ச்சி உண்டாகிறது, ஒரு புத்துணர்ச்சி உண்டாகிறது. நாம் எல்லாரும் கர்த்தருடைய வீடாயிருக்கிறோம். ஏன்னா தினந்தோறும் நம்ம வீட்டை பார்த்த உடனே வீடெல்லாம் இன்னும் க்ளீன் பண்ணணும், இன்னும் நல்லா இதை இப்படி அரேஞ்ச் பண்ணணும், இப்படி அரேஞ்ச் பண்ணணும் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படிதான் ஆண்டவர் நம்மை கூட நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்னா, நீ நான் தங்குகிற வீடு அப்படின்னு சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சில வார்த்தைகளை நம்ம இன்னைக்கு பார்க்கலாமா? கர்த்தர் எந்த மாதிரி அடிப்படையாய் கர்த்தர் அந்த வார்த்தையை குறித்து நம்மோடு கூட பேசுகிறார் என்பதை நம்ம கேட்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, என்னோடும் எங்களோடும் பேசுகிற தேவன் நீர். நீர் கல்லல்ல, நீர் பேசும் தேவன் என்பதை எங்கள் மூலமாய் நிரூபணம் பண்ணும்படிக்கு கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி வருவீராக ராஜா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமை உமக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்ல வெளிச்சம் என் இருதயத்தை புஷ்டியாக்கியது, என்னை அது பலப்படுத்தியது, என் ஆத்துமாவையும் என் உள்ளிந்திரியத்தையும் அது மலரச் செய்தது. அதனாலதான் அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாய் உங்களுக்குள்ள இந்த வார்த்தை ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், ஒரு புது பலத்தை கொடுக்கும். ஏன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம்? எதுக்காக டிவியை ஆன் பண்ணி வச்சிருக்கிறீங்க? உங்களுக்குள்ள தேவ பலன், தேவ பலம் கடந்து வர வேண்டும் அல்லவா? அது ஒரு புதிய பலன் அல்லவா? அந்த புது பலத்தை பெற்றுக்கொண்டு மேற்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில இன்னும் பலத்தோடு கூட ஓடுவதற்கு அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் பிழைத்திருக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், சேனைகளுடைய கர்த்தரின் வீடாகிய ஆலயம் கட்டப்படும்படிக்கு அதன் அஸ்திபாரங்கள் போடப்பட்ட நாள் முதற்கொண்டிருக்கிற தீர்க்கதரிசியின் வாயினால் இந்த வார்த்தைகளை இந்நாளில் கேட்டு வருகிறவர்களே, உங்கள் கைகள் திடப்பட கடவுது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு திடப்படுத்துகிற தேவனாய் நம் மத்தியில் அவர் வந்திருக்கிறார். திடப்படுத்துகிறவர் பலம் உள்ளவனாய் இருக்கலாம், இல்ல பலனே இல்லாதவனாய் இருக்கலாம். அவனை திடப்படுத்துகிற ஒரு கர்த்தர் அவர்தான் நம்முடைய நேச தேவன். பிதாவாகிய தேவனுடைய பலம், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பலம் நமக்குள்ளாய் இறங்கி வருவதற்கு பரிசுத்த ஆவியானவர் அப்படியே நமக்குள்ளாய் ஊற்றாய் பொங்கிக் கொண்டிருக்கிறார். பாருங்கள், அவரை வரவேற்றுக் கொண்டே இருப்போம். ஆவியானவரை நமக்குள்ளாய் வரவேற்க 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 அவருடைய திவ்ய பலத்தில் நாம் அனுதினமும் பெருகுவோம், அனுதினமும் பெருகுவோம். ஹல்லேலூயா. ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, அனு தினம் அவருடைய வல்லமை, அவருடைய வார்த்தை நமக்கு தேற்றரவு பண்ணுகிறது. பாருங்க, வீடாகிய ஆலயம், நாம தேவனுடைய ஆலயம் அப்படின்னு சொல்லி நிறைய வசனத்துல நம்ம பார்த்திருக்கிறோம், நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? வீடாகிய ஆலயம். அப்போ தேவனுடைய வீடுதான் தேவனுடைய ஆலயம். இந்த வார்த்தையை குறித்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற இந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம். எபிரேயரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திற்கு வாங்க எல்லாரும். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் படிக்கிறேன், கேளுங்க. கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடு. ஹல்லேலூயா. நான் தேவனுடைய ஆலயம். எத்தனையோ வார்த்தை நீங்க கேட்டிருப்பீங்க. பவுலப்போஸ்தலன் அழகாய் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எபிரேயர் எழு எபிரேயரின் ஆக்கியோன் எழு எழுதியிருக்கிறார். நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார்? நாமே தேவனுடைய வீடு. என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு. எல்லா ஜனங்களுக்கும், இவங்களுக்கு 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 மாத்திரமல்ல, எல்லா ஜனங்களுக்கும் ஒரு ஜெப வீடு. அந்த வீடு தான் இன்றைக்கு நம்முடைய சரீரத்தை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீ என்னுடைய வீடு, நீதான் என்னுடைய வீடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய வீடாயிருப்போம். எப்போ வீடா இருக்கிறோமா? அவர் மேல நம்பிக்கை, அவரை குறித்து ஒரு மேன்மை பாராட்டல், அவரை குறித்தே நான் பார்த்து அவர் மேலேயே நம்பிக்கை வைத்துக் கொண்டு அவரையே முடிவு பரியந்தம் பற்றி கொள்ளுகிற அந்த உறுதி நமக்குள்ளே இருக்கும் என்றால், ஒரு வீடு கட்டப்பட்டு இருக்கிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுருடைய பிரயாசம் விருதா. நிறைய பேர் இன்னைக்கு வீடு கட்டணும், கட்ட தொடங்கி இருக்கிறோம், இன்னும் முடிக்க பலன் இல்லாம இருக்கிறோம், இன்னும் கட்டி முடிக்க முடியலேன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? உங்க பிரயாசங்களை தேவனுடைய கரத்தில் ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் வீட்டை கட்டாராகில், கர்த்தர் வீடு கட்டுகிறவர், கர்த்தர் தாவீதுக்கு வீடு கட்டி கொடுத்த தேவன் சாலமோன் மூலமாய் தனக்கு ஆலயத்தை கட்ட வைத்து அவனுக்கு அழகான அரமனையை கட்டி கொடுக்க தேவன் கிருபை புரிந்தார். சொந்த வீடு இல்லையேன்னு சொல்லி இன்றைக்கு வேதனையோடு கூட கலக்கத்தோடு கூட ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் கர்த்தர் சீக்கிரத்தில் உங்களுக்கு சொந்த வீடுகளை கொடுக்க போகிறார். இந்த பூமியில நாம் வாழ்ந்து இருக்கும்படி, சம்பிரமமாய் வாழும்படி கர்த்தர் தம்முடைய வல்லமையினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம கர்த்தருடைய வீடு வீடு பாருங்க, அந்த வீட்டை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கிறான்? எந்த வீடும் ஒருவனால் உண்டாக்கப்படும், எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் தேவனே. எந்த வீடும் ஒருவனால் கட்டாயம் உண்டு பண்ணணும். ஆனா அங்க பாருங்க, வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை பார்க்கிலும் அதிக கனத்துக்குரியவன். இந்த சரீரமாகிய வீட்டை உண்டு பண்ணின தேவனாகிய கர்த்தர், உங்கள் சரீரமாகிய வீட்டை உண்டு பண்ணின தேவனாகிய கர்த்தர். அப்ப இந்த சரீரத்தை விட, இந்த சரீரமாகிய வீட்டை விட இதை உண்டு பண்ணின கர்த்தர் மேன்மை உள்ளவர் என்று சொல்லி அவரை நாம் மேன்மைப்படுத்தி பார்க்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க, அவரை மேன்மைப்படுத்த அவரை மேன்மைப்படுத்த அவரை மேன்மைப்படுத்த மேன்மைப்படுத்த நம்மை அவர் மேன்மைப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா. உறுதி, நம்பிக்கை, எதை பேசினால் அவரை குறித்து மேன்மை பாராட்டல், அவர்தான் எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர் என்று சொல்லி அவரையே நாம் பார்த்து கொண்டு இருப்போம். ஏன்னா அந்த வீடு அப்படியே இருக்கும், அந்த வீட்டின் எஜமான் தான் இந்த வீட்டுக்குரிய காரியங்களை செய்கிறவர். அப்படி நம்முடைய எல்லாவற்றையும் அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து அமைதியா உட்கார்ந்திருக்கணும். வீடு ஏதாவது எதிர்த்து சத்தமிடுமா? எஜமான பார்த்து, நீ இப்படி பண்றியே, இந்த திங்ஸ் எல்லாம் இங்கே வைக்கிறியே, இந்த மாதிரி போட்டிருக்கிறியே, கொஞ்சம் நல்லா அழகா அரேஞ்ச் பண்ணி வை அப்படி சொல்லுமா? இல்லை, அப்படியே இருக்கும். அப்படித்தான் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் இந்த வீட்டுக்குள்ள எதை செய்ய வேண்டும் என்று சித்தம் பண்ணினாரோ அதை அவர் செய்து முடிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதற்கான ஆற்றல் அவரிடத்தில் இருக்கிறது.
ஒவ்வொரு நாளும் அந்த கிருபையை நமக்குள்ள அவர் ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். பாருங்கள் பாருங்க, இந்த வார்த்தையை வாசித்து கொண்டு இருக்கும் போதே சகரியா எட்டு ஒன்பதுல கர்த்தருடைய ஆலயமாகிய வீடு அது கட்டப்படும்படிக்கு அதன் அஸ்திபாரங்கள் போடப்பட்டிருக்கிற நாள் முதலாயின்னு சொல்லும் பொழுதே, இந்த வீடு, இந்த சரீரமாகிய வீடு கட்டுகிற அஸ்திபாரத்தை கர்த்தர் எங்க போட்டார்னா, உங்களுடைய தாயின் கர்ப்பத்தில், என்னுடைய தாயின் கர்ப்பத்தில் தான் இந்த வீடு, இந்த சரீரமாகிய வீடு கட்டப்படுவதற்கு அஸ்திபாரத்தை அவர் போட்டார். எந்த ஒரு வீட்டை நம்ம பார்த்தாலும் நமக்கு வீடு தான் தெரியும், என்னுடைய அஸ்திபாரம் நமக்கு தெரியாது. என்னுடைய அஸ்திபாரம் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. நம்முடைய வாழ்க்கையின் அஸ்திபாரம் யார்? நம்முடைய வாழ்க்கையின் அஸ்திபாரம் கண்மலையாகிய கிறிஸ்து. அழகா சின்ன பிள்ளைங்க சண்டே கிளாஸ்ல பாட்டு பாடுவாங்க, கேட்டிருக்கிறீங்களா? மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன், மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன், பெருமாளை பெய்தது, பெருமாளை பெய்து நீர் உயர்ந்தது, பெருமாளை பெய்து நீர் உயர்ந்தது, அந்த வீடு அழிந்து போயிற்று. மணல்ல கட்டினா, சுயத்துல கட்டினா, மாம்சத்துல கட்டின வீடு அந்த அஸ்திபாரம் நிலை நிற்காமல் அழிந்து போய்விடும். இந்த ஆவிக்குரிய வீடு எந்த அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டிருக்கிறது? மாலையின் மேல் கட்டினவன் புத்தி உள்ளவன், மாலையின் மேல் கட்டினவன் புத்தி உள்ளவன், பெருமாளை பெய்தது, பெருமாளை பெய்து நீர் உயர்ந்தது, பெருமாளை பெய்து நீர் உயர்ந்தது, அந்த வீடு நிலைத்து நின்றது, அந்த வீடு நிலைத்து நின்றது. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை குறுகி போகும்படி அவர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. நிலைத்து நிற்கச் செய்கிற தேவன், நிலைத்து நிற்கச் செய்கிற தேவன். அதனாலதான் இந்த வீடு என்னுடைய தாயின் கர்ப்பத்தில் அஸ்திபாரம் போட்ட போடப்பட்டிருந்தது. அதை குறித்த ஒரு அழகான வசனம், ஆழமான வார்த்தை, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேலின் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல், அழகான லைன் பாருங்க, உன்னுடைய தாயின் வயிற்றில் தோன்றினது முதல், இந்த சரீரமாகிய வீடு எங்கே தோன்றுகிறது?
தாயின் வயிற்றில் தோன்றுகிறது. அப்ப தாயின் வயிற்றில் அஸ்திவாரமிட்டு, அந்த கர்ப்ப பாத்திரத்தில் அஸ்திபாரம். அந்த அஸ்திபாரம் எதுலன்னு கர்த்தர் சொல்றாரு பாருங்க. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, ஏந்துகிறது எது? கர்த்தருடைய கரம். அப்ப நம்முடைய தாயினுடைய கர்ப்ப பாத்திரத்தில் எது இருக்கிறது? கர்த்தருடைய கரம் இருக்கிறது. அப்படியே நினைச்சு பாருங்க. நம்ம நினைக்கிறோம் நம்ம அம்மாவுடைய கர்ப்பத்திலிருந்து நம்ம பிறந்தோம்னு சொல்லி. நம்ம அம்மாவுடைய கர்ப்பத்துல நம்ம வைக்கப்படுகிற நாள்ல அவருடைய கரம் ஏந்துகிறதா? அவருடைய கரம்தான் இந்த சரீரமாகிய வீட்டுக்கு அஸ்திபாரம். அல்லேலூயா. கரத்தின் மகிமையை நம்ம பார்க்க பார்க்க அது அளவே இல்லாத மகிமை. அந்த அளவில்லாத மகிமை, கரத்தின் மகிமை, அவருடைய கரத்தின் மகிமை. அந்த கரத்துல தான் நம்ம வளர்ந்திருக்கிறோம். அதனாலதான் கர்த்தருடைய வீடு என்று நாம் அழைக்கப்படுகிறோம். நாமே கர்த்தருடைய வீடு. அப்போ கர்த்தருடைய வீடுனா அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்கும்? ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கிறது. அநேகருடைய ஏக்கம், என் வீட்டுக்குள்ள சண்டை இருக்கு, பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வார்த்தையில உண்டாகிற வேதனை, இது எல்லாவற்றையும் நீக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உன்னை மாத்திரம் நினைச்சுக்கோங்க, நான் உருவாகும் பொழுது அவருடைய கரத்தின் அஸ்திபாரம், அதுல தான் நான் உருவாகி இருக்கிறேன். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி ஏந்துவே என்று சொன்ன தேவன் எங்கேயே ஏந்த ஆரம்பிச்சிட்டாரு? தாயின் வயிற்றில் என்னைக்கு தோன்றுகிறீர்களோ அப்பொழுதே அவர் உங்களை கரத்தில் ஏந்த ஆரம்பிச்சிருக்கிறார். அழகான பக்தன் பாடினார் பாருங்கள். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி, எபினேசரே எபினேசரே என் நினைவாய் இருப்பவரே நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி, ஒரு கரு போல சுமந்தீரே நன்றி. கண்ணை இமை காப்பது போல நம்மை காக்கிறவர் மாத்திரமல்ல, ஒரு கருவை சுமக்கிற அந்த கருவறையாய் அவருடைய இருதயம் நமக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் அவருடைய இருதயத்தில் இருக்கிறோம்.
அவருடைய இருதயத்தில் இருக்கிறார். அழகான வார்த்தை, கர்த்தர் நினைப்பூட்டின வார்த்தையை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். உன்னத பாட்டின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரையை போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையை போலவும் வைத்துக் கொள்ளும். நேசம் மரணத்தை போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடியது. எப்படி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு பாருங்க நேசத்தை குறித்து. மரணம் வந்தா எத்தனை வேதனைப்படுகிறது இருதயம். அவருடைய நேசம் அத்தனை ஆழமானது. அவர் நம்ம இருதயத்துல எப்படி வச்சிருக்கிறாரா? முத்திரை. நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் எத்தனை முறை வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுங்கள். ஏன்னா நம்ம வாசிச்ச அந்த சகரியாவின் புத்தகத்துல, நீ என்னைக்கு அஸ்திவாரம் போட்டியோ போடப்பட்டையோ அன்றிலிருந்து உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அந்த நாள் முதற்கொண்டு இருக்கிற தீர்க்கதரிசியின் வாயினால் இந்த வார்த்தைகளை கேட்டு வருகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை. உங்களை குறித்து எத்தனை தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது, வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது, இன்னும் நிறைவேறலையே. நான் பிறக்கும்போது இந்த பெயர் தான் வைக்கணும்னு சொல்லி கர்த்தர் காண்பிச்சாரு என் தாய்க்கு, என் தகப்பனாருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் இல்லையா? பிறக்கும் முன்பதாகவே பெயர் வைக்கிற கர்த்தர் நம் கர்த்தர். பிறக்கும் முன்னமே என் பெயரை அறிந்திரே, அவையும் அனைத்துமே அழகாக வரைந்திரே. பிறக்கும் முன்னமே பெயரை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார். நம்ம பிறக்கிறதற்கு முன்பதாகவே நமக்கு பெயரிடுகிற தேவன். நம்முடைய வீட்டில் கூட எத்தனையோ பிள்ளைகள் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பெயரை கொடுத்திருக்கிறார் இல்லையா? அப்படிதான் தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் நம்ம நம்முடைய தாயின் வயிற்றில் கர்த்தருடைய கரத்தின் அஸ்திபாரம் போடப்பட்ட நாள் முதற்கொண்டு சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசன வார்த்தைகளையும் உங்கள் வாழ்க்கையில நான் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறேன், அதனால் நீங்கள் திடனற்று போகாதீர்கள் என்ற வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிறார். திடனற்று போய் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூறாவளியான பிரச்சனைகள் என்னை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்க, நீங்க பிறக்கிறதுக்கு அஸ்திபாரம் அவருடைய கரம், கண்மலையாகிய கிறிஸ்து என்கிற அஸ்திபாரம். பெருமழை பெய்யலாம், காற்றடிக்கலாம், சூறாவளி நம்மை சுற்றி தூக்கி கொண்டு போய்விடுமோ என்று சொல்லி நெருக்கத்தின் மத்தியில், வேதனையின் மத்தியில, வியாதியின் மத்தியில, பண நெருக்கடியின் மத்தியில, ஐயோ பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணுமே, பிள்ளைகளுடைய படிப்பு முக்கியம், பிள்ளைகளுடைய திருமணம் ஒழுங்குபடுத்தப்படணும், ஒழுங்குபடுத்தப்பட்ட திருமணத்திற்கு பண தேவை சந்திக்கப்பட வேண்டுமே என்று சொல்லி நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் கைகள் திடப்பட கடவுது. கர்த்தர் கரங்களை பிடித்திருக்கிறவர் மாத்திரமல்ல, அந்த கரங்களை திடப்படுத்துகிற தேவன். திட்டமாய் தெளிவாய் கர்த்தர் நமக்கு இன்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கு முன்பதாகவே இயேசு கிறிஸ்துவை பற்றி ஏசாயா தீர்க்கன் முதல் பல தீர்க்கதரிசிகள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுங்கள். அப்ப இயேசு பிறக்கிறதுக்கு முன்பதாகவே இவர் இப்படித்தான் பிறப்பார், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண்பார்கள், ஈனப்படுத்தி இருளில் இருக்கிற ஜனங்கள், ஈனப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஜனங்கள், அப்படி அதாவது ஈனப்படுத்துதல் என்றால் குறைத்து மதிப்பிடப்பட்ட ஜனங்கள் எல்லாரையும் அவர் கொண்டு வந்து மேலே நிறுத்துகிறவர் என்று சொல்லி அவரை குறித்து எழுதப்பட்ட வார்த்தை அது எல்லாம் இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு அப்படியே நிறைவேறியது. நம்ம நிறைய பார்க்கலாம். ஈசாக்கு பிறக்கும் முன்பதாகவே ஆபிரகாமோடு கூட கர்த்தர் பேசுகிறார், வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். வெளி வா ஆபிரகாமே, இங்க வா, வானத்தை அண்ணாந்து பாரு, நான் உன் சந்ததியை இப்படித்தான் ஆசீர்வதிக்க போகிறேன், நட்சத்திரத்தை எண்ணி பார்ப்பா, உன்னால எண்ண முடியுதா அப்படின்னு கேட்டார். எண்ண முடியுமா? எண்ண முடியல. ஆனா வாக்குத்தத்தம் நிறைவேறலைன்னு சொல்லி வரும் பொழுது ஆபிரகாமுக்குள்ளாய் வந்த அந்த இடரிலும் அந்த சோர்வும் தான் ஆகாரின் வயிற்றிலிருந்து புறப்பட்ட துஷ்ட மனுஷனாய் இருப்பான் என்று பிறந்த அந்த இஸ்மவேல். இடையில ஆபிரகாம் கேட்பார் கர்த்தரிடத்துல போய், எலியேசரை என்னுடைய குமாரனா வைத்துக் கொள்ளலாமா? இல்ல, உனக்கு ஒரு குமாரனை கட்டாயம் நான் கொடுப்பேன். பிறக்கும் முன்பதே மகனை குறித்த வெளிப்பாட்டை அவர் தெளிவாய் கொடுத்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆபிரகாமின் சந்ததிகளாய் இருக்கிறோம் அல்லவா? எப்படி இந்த வார்த்தை நிறைவேறியது? தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அழகான வார்த்தை, அருமையாய் தேவன் நிறைவேற்றினார். இன்றைக்கு நம்ம எல்லாரும் சொல்லுகிறோம், நாங்கள் ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லி. நம்ம எல்லாரும் சொல்லுகிற அந்த ஆபிரகாமின் சந்ததி தான் நாம எப்படி வந்தோம் தெரியுமா? இந்த கிறிஸ்துவின் மூலமாய் நம்ம எல்லாரும் ஆபிரகாமின் சந்ததிகளாய் வந்திருக்கிறோம். தானியேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்துல அழகான ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க. மூன்றாம் வசனம், ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போலவும் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள்.
பாருங்க, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் ஒளி, அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்கள். கர்த்தருடைய வேலையை செய்து, கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து, கர்த்தருடைய வாழ் வார்த்தை என்கிற வெளிச்சத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து அநேகரை கர்த்தருடைய நீதிக்குள்ளாய் கொண்டு வருகிற எல்லாரும் ஆபிரகாமின் பிள்ளைகள். அன்னைக்கு நம்ம எல்லாம் எங்க இருந்திருக்கிறோம்? ஆபிரகாமின் பார்வையில கர்த்தர் காண்பிச்சிருக்கிற நட்சத்திரங்கள். இன்றைக்கு தேவனுடைய வீடா இந்த பூமியில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த வீடு அஸ்திபாரம் போடப்பட்ட நாள்ல இருந்து சொல்லப்பட்ட வார்த்தைகள் கட்டாயம் நிறைவேறும். ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் இன்றை வரைக்கும் உங்களை கொண்டும் என்னை கொண்டும் அநேக பரிசுத்தவான்களை கொண்டும் ஊழியர்களை கொண்டும் நிறைவேறி கொண்டிருக்கிறது அல்லவா? அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்கள் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு காண்பித்த நட்சத்திரங்கள் தான் இன்றைக்கு நீங்களும் நானும். கர்த்தர் எப்படிப்பட்ட வல்லமையுள்ள அருமையான வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க. பியூட்டிஃபுல் வேர்ட். எல்லாரும் நட்சத்திரங்கள், வழிகாட்டுகிற நட்சத்திரம். வாழ்க்கையை இழந்து வழி தெரியாமல் திகைத்து போய் நிற்கிற அநேகருக்கு வழி காட்டுகிற நட்சத்திரம். வழி எது என்று தெரியாம, பாதை தெரியாமல் இருக்கிற பாதையோரத்தில் இருந்த குருடனுக்கு வழி காட்டின இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னோடினவராய் இருக்கிறபடினால் இந்த உலகத்தின் உலகத்தால் குருடாக்கப்பட்டு இருக்கிற அநேக ஜனங்களுக்கு அந்த இருளை அகற்றி உலகத்தின் அந்த இருளிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருகிற நட்சத்திரங்கள் தான் நாம். அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிற நட்சத்திரங்கள் ஆபிரகாமின் சந்ததி. அப்ப இந்த ஆபிரகாமின் சந்ததி நம்முடைய தாயின் வயிற்றிலே அவருடைய கரத்தில் அஸ்திபாரம் போடப்பட்ட சந்ததி, பிறக்கும் முன்பதாகவே பெயரிடப்பட்ட சந்ததி நாம். அதனால் நம்ம கலங்க வேண்டியது அவசியம் இல்லை. நம்முடைய கைகள் திடப்படட்டும். எந்த ஒரு காரியத்தை முன்குறித்து கர்த்தர் உங்களை செய்ய சொன்னாலும் தயங்காமல் செய்யுங்கள். கர்த்தர் சொன்னார் என்றால் அவர் செய்து முடிக்கிறவர், அவரே கூட இருப்பார். அநேகர் நம்மை குறித்து பலவீனமான வார்த்தைகளை சொல்லி நம்முடைய வாழ்க்கையில பலவீனத்தை கொண்டு வரலாம். பலவீனப்பட்டு விடாதபடி உங்களை திடப்படுத்துகிற தேவனாய் இன்றைக்கு நம்ம மத்தியில இறங்கி வந்திருக்கிறார். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய வீடு, நாங்கள் உமக்குள்ளாய் ஆண்டவரே அஸ்திபாரம் போடப்பட்டவர்கள். இந்த பூமியில ஒவ்வொரு வீடும் நட்சத்திரங்களாய் ஒளிவிடத்தக்கதாக, குடியிருப்பின் எல்லையை கர்த்தர் அப்படியே நீ ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற இந்த வார்த்தை யார் யாருடைய எல்லைக்குள்ளே இருக்கிறதோ போகிறதோ அவர்கள் வீடுகள் எல்லாம் இப்பொழுது கர்த்தருடைய நட்சத்திரமாய் மாறும்படி நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் கர்த்தருடைய வீடு, நாங்கள் கர்த்தருடைய நட்சத்திரம். கர்த்தர் அப்படியே எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.